நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
AanmeegaaUnmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, தமிழ் புத்தாண்டு பத்தி பார்க்க போறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வர குரோதி ஆண்டு, அதாவது விஸ்வாவசு வருஷம் வந்து குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:22 மணிக்கு சூரிய உரையில மகர லக்னத்துல இந்த விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குது. கும்பராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெயில் தண்டனை கைதியாக இவ்வளோ நாள் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதாவது நார்மலாகவே பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் காற்று ராசி. ஸோ அதனால் ஜாலியாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். அதே மாதிரி நல்ல புத்திசாலித்தனம் நிறைந்தவர்களும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாம் பாகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாக்குஸ்தானம், அதாவது சனி பகவான் வந்து இவ்வளோ நாள் இவங்க ராசிலே இருந்து நிறைய விதத்துல பிரச்சனைகள், அதாவது முன்னேற விடாம தடுத்திருப்பாருன்னு கூட சொல்லலாம். பேர் புகழ அந்தஸ்து கிடைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேரை வந்து கெடுத்திருப்பாரு. அதே மாதிரி அந்தஸ்து வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய விதத்துல பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து நிறைய நஷ்டங்கள், அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ நஷ்டம் வருமோ அவ்வளோ நஷ்டம் பட்டாச்சு. எப்பா என்னுடைய பிஸ்னஸையும் நான் இழுத்து மூடிட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கும்பராசிக்காரர்கள் புலம்புறது வந்து இங்கே வரைக்கும் கேட்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கும்பராசிக்காரர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க இந்த சனி பெயர்ச்சியில். அதாவது போன வருஷம் சனி பெயர்ச்சியில் நிறைய உடம்பு ரீதியான பிரச்சனைகள், அதாவது ஆப்ரேஷன் லெவல் கூட போயிட்டு திரும்ப வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனையை வந்து உடம்பு ரீதியான பிரச்சனைகளை வந்து நிறைய கொடுத்துருப்பாரு சனி பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ ராகு வந்து அவங்களுடைய இதுல லக்னத்திலே போயிட்டு அமர போறாரு. ஸோ ராகு கேது பயிற்சியில ராகு பகவான் வந்து கும்பராசியில வர்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்லா இருக்கு. அதே மாதிரி எல்லா விதத்திலையும் வந்து ஏற்றம் கொடுக்க போறாரு ராகுன்னு கூட சொல்லலாம். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுவும் இல்லாம உங்களுடைய ராசியை பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியில குரு பகவான் 9ஆம் பார்வையா பார்க்க போறாரு. ஸோ 9ஆம் பார்வையா குரு பார்த்தா சொல்லவே வேண்டாம். அதாவது சொல்லுவாங்க பாருங்க, ஓடி போனவனுக்கு 9ல குருன்ற மாதிரி தான். அதாவது உங்களுக்கு 9ஆம் பார்வையா அவங்க வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நீங்க முன் ஜென்மத்துல பண்ண அந்த புண்ணியம் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல உங்களை தேடி வரப்போகுது. நிறைய விதத்துல ஏற்றம் நிறைந்த வருஷமா தான் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். அதுவும் இல்லாம குரு பார்வை இருக்கிறதுனால ரொம்ப வந்து அதாவது சொல்லுவாங்க பாருங்க, வராத பணம் அதாவது சொத்துக்கள் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேஸ் போட்டிருப்பீங்க சொத்து வரணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கேஸ் போட்டவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்க பக்கம் ஜெயிக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடியவங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண போறாங்க இந்த வருஷம் கூட சொல்லலாம். நல்லா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 10th 12th exam எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையா பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து இந்த பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த வெளியூர் பயணம் வந்து போகணும், ரொம்ப நாட்களாவே வந்து வேலை வாய்ப்புக்காக வெளியூருக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளியூருக்கு போயிட்டு வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த வருஷத்துல. அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர் வந்து இந்த வெளியூருக்கு வந்து வேலைக்கு போயிட்டு அங்கே மூலயமா சம்பாரிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் போட போகிறாங்க. ஆல்ரெடி போயிருக்கிறவங்களுக்குலாம் சொல்கிறேன் நான். ஸோ இன்க்ரிமெண்ட் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லா விதத்துலையும் பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஏற்றம் கொடுக்கக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்குது. அதே மாதிரி உடல்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிக்கடி இந்த தலைவலி வர்றது, கண் வலி வர்றது, இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து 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 போகும். ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் வந்து சரியாகும். மற்றபடி வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் வந்து ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கேது பகவானும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ல இருக்காரு. ராசிக்கு 7ல கேது இருக்கிறதுனால திருமண தடை வந்து ஏற்படும். அதாவது நிறைய பேர் வந்து ரொம்ப நாளா இல்லை இப்போ நீங்க பொண்ணு பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இல்லை பையன் ஓகேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல தடங்களை எடுத்து படுத்துவாரு. அதனால திருமண தடை மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்டா இந்த வருஷம் இருக்கிறதுனால இந்த வருஷம் திருமணத்துக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லா விதத்துலையும் யோசிச்சுட்டு ஆராய்ஞ்சு பாருங்க. அவங்க வந்து அந்த வேலையில தான் இருக்காங்களா, இல்லை அந்த பொண்ணு அங்கதான் இருக்காளா, அந்த மாதிரி அவங்க கேரக்டர் வைஸ் எப்படின்றத நிறைய பேர் பக்கத்துல அக்கம் பக்கம் விசாரிச்சு பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா திருமணம்ன்றது வந்து 1000 காலத்து பயிர். ஸோ அதனால திருமணம் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா விசாரிச்சு பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லாம இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா திருமணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த வருஷம் இருக்கிறதுனால முக்காவாசி வந்து திருமணம் இந்த வருஷம் பண்ணாம இருக்கிறது நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஒரு வருஷம் கழிச்சு திருமண ஏற்பாடு பண்ணுங்க. அது மாதிரி மேட்ரிமோனியில வந்து வரன் பார்க்குறாங்க நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபைல் வந்து கரெக்டாக இருக்கா, உண்மையாவே அந்த பொண்ணு தானா அப்படின்றதெல்லாம் வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்க்கறது ரொம்பவும் நல்லது. அதெல்லாம் தெரியாம போயிட்டு நீங்களா ஏதோ ஒன்று பார்த்துட்டு அப்புறம் அங்கே போய் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இப்போ அப்படிதான் நடக்குது. மேட்ரிமோனியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மேரேஜ் ஆயிடுச்சுங்க, மேரேஜ் ஆயிடுச்சுங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி எப்பயோ மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால நிறைய பேர் பணம் கட்டி ஏமாறுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாம கொஞ்சம் நல்லா பார்த்து கரெக்டான இடமா கரெக்டான மேட்ரிமோனியான்னு பார்த்து நீங்க போய் பணம் கட்டினீங்கன்னா அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான், கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம கரெக்டான இடமான்னு பார்த்து விசாரிச்சு பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். அதே மாதிரி 2ல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ரெண்டுல தான் இருக்காரு. வாக்குஸ்தானத்துல போயிட்டு சுக்கிர பகவான் உக்காந்துருக்காரு. சுக்கிர பகவான் வாக்குஸ்தானத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நிறைய வாய் வழியா வந்து இந்த தொழில் செய்யறவங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றம் ஏற்படக்கூடும். அதே மாதிரி இந்த சிங்கர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகக்னேஷன் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளாக நான் பாட்டு பாடிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த ஆங்கர் தொழில் செய்கிறவங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த நியூஸ் ரீடர்லாம் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஸோ அதனால் வாய் வச்சு தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருஷமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமையவே போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் வந்து இந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லை, அவங்களுடைய அந்த பலன் கிடைக்கல, அவங்களுக்கு போய் அந்த நேர்த்தி கடன் செலுத்த முடியலன்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் போயிட்டு குலதெய்வம் யாருன்னு வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து குலதெய்வம் தெரியலன்னு நினச்சவங்களுக்குலாம் குலதெய்வம் யாருன்னு தெரியக்கூடிய ஆண்டாவும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. அது மூலயமா நிறைய வந்து நீங்கள் கோயில் போக போகிறீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஆண்டாவும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. விசுவா வருஷத்துடைய ராஜாவா பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான் வராரு. சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை. ஸோ கோதுமையில் வந்து சப்பாத்தி செஞ்சு அந்த கோயில் வாசலில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி ரோட்டில் சுற்றிட்டு இருக்கவங்க யாராவதுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சூரிய பகவான் கோயிலுக்கு போயிட்டு கோதுமை வந்து எடுத்துன்னு போயிட்டு சூரியனார், அதாவது சூரிய பகவானுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லது. நவகிரகங்களில் இருக்கிற சூரிய பகவானுக்கு கொடுத்துட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து அதாவது கோதுமையை ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து அவிச்சிட்டு அந்த கோதுமையை அவிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பசுமாட்டுக்கு கொடுங்க. ஏன்னா பசுமாட்டில் பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டில் வாசம் செய்கிறாங்க. ஸோ அதுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும்.